CSK fans அனைவருக்கும் ஒரு மாசிவான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். எப்படி 24 IPL நம்ம ருத்ராஜ் தளபதிக்கு பக்கத்தில் ஒரு பின்னாடி வில் சப்போர்ட்டாக முதுகெலும்பா தலை இருக்காரோ, நெக்ஸ்ட் 25 சீசனில் நம்ம தளபதிக்கு பின்னாடி ஒரு தலைவன் வரப்போகிறார் என்றே சொல்லலாம். தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த தலைவன் யார்? ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது ரோஹித் சர்மா குட் பண்ணியிருக்காரு மும்பை டீம்லேருந்து. அதாவது 25 IPLக்கான CSK டீமில் வந்துட்டு அவர் ஒப்பந்தமாயிருக்காரு. 25ல தான் மெகாக்சன் நடைபெற உள்ளது. இதற்கு மிகப்பெரிய காரணம் நேற்றைய மேட்ச்சில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான். SRH MI மோதினாங்க இல்லையா, அதாவது 16 வருட வாழ்நாள் IPL சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணாங்க SRH என்றே சொல்லலாம். ஓவரால் ஆல் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு 31 ரன் வித்தியாசத்தில் SRH win பண்ணிட்டாங்க. பரிதாப நிலையில் பாயிண்ட் டேபிளில் மும்பை வந்திருக்காங்க. நெட் ரன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா -1க்கு மேலே சில்லு சில்லுன்னு குறைஞ்சிருச்சுங்க. இனி அவங்க ஓவர் கம் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். ஏன்னா அந்த டீமில் ஒற்றுமை இல்லை. பும்ரா ஒரு திசையில் போகிறாரு, ரோஹித் சர்மாவுக்கு ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி சுத்தமாக பிடிக்கல, ஃபேன்ஸுக்கே பிடிக்கல. அந்த நீட்டா அம்பானி ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்க பையனும் நேற்று ஆன் the ground வரும்போது ரசிகர்கள் அனைவருமே ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியை ரிமூவ் பண்ணுங்க, இல்லை மும்பை டீம் நாசமாக போயிடும்னா அவங்களே ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பையன் கோவப்பட்டு எங்கள் அம்மாவை திட்டுறியாடான்னு சொல்லிட்டு ஆடியன்ஸையே திட்ட ஆரம்பிச்சாருன்னு வைங்களா. அந்தளவுக்கு அந்த டீமில் சப்போர்ட் இல்லாமல் இருக்குங்க. நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட SRH டீம்லாம் ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாங்க. இவங்க களத்திலேயே, அதாவது ஆகாஷ் அம்பானி பையன் இருக்கார் இல்லையா, ரோஹித் சர்மா கிட்ட கெஞ்சினாரு, நாங்கள் தவறாக ஏதோ பண்ணிட்டோம், இந்த பூனைக்கண்ணு பவுச்சர் பேச்சை கேட்டு ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்தது தவறு தான், தயவு செய்து நீங்களே லீட் பண்ணுங்க மும்பை டீமை அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சினாருங்க. பட் மரியாதை தானே மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். 5 முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்தவருங்க. அவருக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கூட இல்லை. அவர்கிட்ட கேட்டிருக்கலாம் ஹர்திக் பாண்டியாவை நாங்கள் கேப்டன் பண்ண போகிறோம்னு. ஆனால் கேட்காம ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்தது தான் ரோஹித் சர்மா ரொம்ப டிசப்பாயிண்டடு. ரோஹித் சர்மா இந்திய கேப்டனாக இருக்கார் இல்லையா, தொடக்க வீரர் இறங்கும்போது தோல் உரிச்சிருவாருங்க, அதிரடியாக ப்ளே பண்ணுவார். ஆனால் மும்பை டீமில் அவரோட ஃபேஸை பார்த்தீங்கனாலே தெரியும், சேடாக இருக்கார். அந்த அளவுக்குலாம் அதிரடியாக ப்ளே பண்ண மாட்டாருங்க, மந்தமாக தான் ப்ளே பண்ணுறாரு. அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, ஓகேவா. இந்த நிலையில தான் வந்துட்டு CSK டீமிடம் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை ரோஹித் சர்மா பண்ணியிருக்கிறதா சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு CSK team மேனேஜ்மெண்ட்டும் ஓகே பண்ணியிருக்காங்க. தலைக்கு பதில் 25 IPL நம்ம CSK டீமில் தலைவன் இணைய போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதுதாங்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தளபதியை இதுவரை தலை வழி நடத்தினாரு, இனிமே வந்துட்டு ஒரு தலைவன் வழி நடத்த போகிறார் என்றே சொல்லலாம். அந்த தலைவன் வேற யாரும் இல்லை, ரோஹித் சர்மா. ஹிந்தி ஊடகங்கள் அதிகாரப்பூர்வமான செய்தி வந்திருக்குங்க. எவ்வளவோ கெஞ்சிருக்காரு, ஓகேவா. அதாவது அம்பானி பையன் நீங்கள் கேப்டன் பண்ணுங்க, லீட் பண்ணுங்கன்னு இல்லையா ராசா, அதாவது நீ என்னை மதிக்கலை, டெஃபினட்டாக வந்துட்டு இந்த இடத்துல இனிமேலும் என்னால் தொடர முடியாது, மன்னிச்சுக்க ராசான்னு சொல்லிட்டு அவர் அதிகாரப்பூர்வமாக CSK டீமில் 25ல இணைய போகிறாருங்க. மும்பை டீம் அடிச்சுக்கிறத பார்த்தா டெஃபினட்டாக இந்த செய்தியெல்லாம் வர்றதை பார்க்கும்போது மும்பை டீம் பிளே ஆஃப்குள்ளலாம் போகாது, பாயிண்ட் பாட்டமில் 10வது பிளேஸில் தான் இருக்க போகிறாங்க என்று அந்த டீம் ஃபேன்ஸே என்னங்க சொல்கிறது அதிகமாக டேக் பண்ணி வராங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.